நீ மாசில்லா மாமரி. இயேசுநாதர் சுவாமி பாடுபட்ட ஒன்றாம் தளம் திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி என்று ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். இயேசுநாதர் மரணத்துக்கு தீர்வையிடப்படுகிறார்.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் இருபத்தி ஏழு, இறை வார்த்தைகள் இரண்டு, இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஆறு. பொழுது விடிந்ததும் தலைமை குருக்கள், மக்களின் மூப்பர்கள் யாவரும் இயேசுவை கொல்ல அவருக்கு எதிராக ஆலோசனை செய்தனர். அவரை கட்டி இழுத்து சென்று ஆளுநன் பிலாத்திடம் ஒப்புவித்தனர். பிலாத்து அவர்களிடம், அப்படியானால் மெசியா என்னும் இயேசுவை நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான். அனைவரும் சிலுவையில் அறையும் என்று பதிலளித்தனர். அதற்கு அவர், இவன் செய்த குற்றம் என்ன என்று கேட்டார். அவர்களோ சிலுவையில் அறையும் என்று இன்னும் உரக்க கத்தினார்கள். பிலாத்து தன் முயற்சியால் பயனேதும் ஏற்படவில்லை, மாறாக கலகமே உருவாகிறது என்று கண்டு கூட்டத்தினரின் முன்னிலையில் தண்ணீரை எடுத்து, இவனது இரத்த பழியில் எனக்கு பங்கில்லை, நீங்களே பார்த்து கொள்ளுங்கள் என்று கூறி தன் கைகளை கழுவினான். அப்போது அவன் பரபாவை அவர்களின் விருப்பத்திற்கிணங்க விடுதலை செய்தான். இயேசுவை கசையால் அடித்து சிலுவையில் அறையுமாறு ஒப்புவித்தான்.
தலைமை சங்கத்தின் முன் இயேசு. பொய்ச் சான்றுகளோ ஏராளம். யார் இவர்கள்? எருசலேம் ஆலயத்தில் கட்டப்பட்டவர்களா? மக்கள் முன் வாயடைத்து நின்ற மறைநூல் அறிஞர்களா? பன்னிரண்டு வயதான இயேசுவோடு கோவிலில் வாதம் செய்தவர்களா? மாற விருப்பமில்லாது போனவர்களா? குரூர உள்ளத்தோடு வஞ்சனை மொழிகளை வாரி இறைத்தவர்கள் நடுவில் அந்த நேர்மையாளர் வழக்கில் நீர் தலையிட வேண்டாம் என்ற வேண்டுதலும் அவசரமாய் நுழையத்தான் செய்தது. தீமைக்கு எதிரான அந்த ஒற்றை குரலுக்கே மதிப்பில்லை. பின் எப்படி இயேசுவின் குரலுக்கு மதிப்பு? அன்பின் திருவுருவம் அமைதியாகின்றது. தீர்ப்பு திசை மாறியது.
ஒரு நிமிடம்.
அன்பு கொண்ட நெஞ்சமே, உனது மனசாட்சியை மழுங்கடித்து உனக்கு நீயே நேர்மையாளன் என்று நம்பிக்கொண்டு உன்னோடு வாழ்பவர்களை உதாசீனப்படுத்துகின்றாயே, அப்போது நீ யாரை தீர்ப்பிடுகின்றாய்? அன்று பிலாத்து ஒரு முறைதான் அநீத தீர்ப்பளித்தான். ஆனால் நீயோ ஒவ்வொரு நாளும் ஓர் ஆயிரம் பேருக்கு தீர்ப்பளிக்கின்றாயே. கைவிடப்பட்ட இயேசுவைப் போலவே நாங்களும் கைவிடப்பட்டோம். பெற்ற குழந்தைகள் கைவிட்டன, சுற்றம் கைவிட்டது, உடல் பலம் கைவிட்டது, அழகு கைவிட்டது. குடும்பங்களிலும் சமூகத்திலும் எங்கள் பேச்சு எடுபடவில்லை. எங்கள் நீதி எள்ளி நகையாடப்பட்டது. ஆகவே நாங்கள் வாய் பேசாதவர்களானோம் என்ற புலம்பல்களை கேட்டுப்பார். அப்போது தெரியும் தவறான தீர்ப்பின் ரணம் என்னவென்று. எப்போதெல்லாம் தவறான தீர்ப்பளிக்கின்றாயோ அப்போதெல்லாம் நீயும் ஒரு பிலாத்துதானே. தீர்ப்பிடாதே, தீர்ப்புக்கு உள்ளாக மாட்டாய்.
ஜெபம். அன்பு இயேசுவே, யாதொரு குற்றமோ பாவமோ அறியாத உம்மை சாவுக்கு தீர்ப்பிட்டார்கள். தீர்ப்பிடாதே, நீயும் தீர்ப்புக்கு உள்ளாவாய் என்று அன்பு மொழி பேசிய உம்மையே நாங்கள் பின்பற்றவும் தவறான தீர்ப்புகவும் அருள் தாரும். ஆமென். விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணில் போல மண்ணிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட.